ஸோ இதோடைய ரிசல்ட் எப்படின்றத பார்த்து சார்கிட்ட கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்கள் இந்த கருவி எப்படி முதல்ல பார்த்தீங்க?
இந்த இது யூடியூப் மாதிரி தான் பார்த்தேங்க.
யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு.
ஆமாம்.
ஸோ இப்போ இந்த கருவி போடுறதுக்கு முன்னாடி நம்ம வயலோட கண்டிஷனு இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு?
வயல் கண்டிஷன் முதல்ல வெடுப்போடி பயிரே வந்து சரியாக வராமல் இருந்தது.
சத்தமாக
இப்போ கொஞ்சம் சுமாராக பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது.
வராமல் இருந்தது.
இப்போ வரைக்கும் போட்டது இப்போ பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
சுமாராக இருக்குதா பரவாயில்லையா? பரவாயில்ல இருக்குது. ஆமாம், ஏன்னா ரெண்டுத்துக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லை.
கண்டிப்பாங்க.
இப்போ தென்னை மரம்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
தென்னை மரம் க்ரோத் நல்லா சூப்பராக இருக்குது.
ஓகே, முதல்ல
முதல்ல எல்லாமே பழுப்பு நாப்பமாக இருந்தது, பச்சை கட்டி இருக்குது.
ஓகே, இப்போ பச்சை கட்டி இருக்குது. சரவணன், இது சக்தி வாட்டர் சொல்யூஷன். இந்த கருவி வந்து வாட்டர் ஸ்ட்ரக்சர்டு யூனிட் சொல்லுவோம். அதாவது கடினமான நீரை பராமரிப்பு இல்லாமல் மிருதுவான தண்ணியாக மாற்றுறது. விவசாயத்துக்கு வந்து மிருதுவான தண்ணி ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது உப்பு தன்மை, சப்ப தண்ணி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. தண்ணி இருந்ததுன்னா வேர் அழுகல், வேர் பிடிக்காது, மண் இறுகிடும், காங்கிரீட் போட்ட மாதிரி. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து உரம் தேவையில்லை, தண்ணியை சரி பண்ணாலே போதும். இது மாதிரி சரி பண்ண விவசாயிகள்கிட்ட எப்படி ஃபீல் பண்ணுறாங்கன்றது ப்ளஸ் அந்த ரிசல்ட்டை வந்து தொடர்ந்து சேனல் பதிவிடுறோம். நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கு இந்த சேனல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ விவசாயிகளுக்கு வந்து தண்ணியிலேருந்து பிரச்சனை வெளியே வந்து நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.